விடப்பட்ட குற்றவாளி தப்பி ஓடியதாக என்கவுண்டர் செய்யப்பட்டார். ஒரு வருட காலம் ஆம்ஸ்ட்ராங்கை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி 11 பேரை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு மாசம் 30 லட்சம் ரூபாய் தேவைப்படும். ஒரு தேதி குறிப்பிட்டு கொல்ல தேதி குறிக்கிற அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்கும் பலவீனமான ஒரு நபர் அல்ல. அண்ணாமலையினுடைய அறிக்கை என்னன்னா, இதுல திமுக தலையிட்டு இருக்கு. கடைசி காலத்தில் அவருக்கு எதிரிகளே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய கடைசி முயற்சி. ஆம்ஸ்ட்ராங்கை விட ஒரு பெரிய சக்தி தான் இதை செய்திருக்கணும்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி திருவேங்கனுடைய என்கவுண்டர் பத்தி உங்க பார்வையில என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திருவேங்கடம் ஒரு தொழில்முறை ஒரு கொலைகார குற்றவாளி. தென் என்கின்ற தென்னரசு கொலையில் முதல் குற்றவாளி.
முக்கிய குற்றவாளி. ஆமா,
2 கொலை வழக்குகளும் 3 கொலை முயற்சி வழக்குகளும் உள்ள ஒரு கொடூர குற்றவாளி. இந்த கொடூர குற்றவாளி தொடர்ந்து கொலை குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டு காலம் இந்த கொடூர குற்றவாளிக்கு காவல்துறை ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாமல் விடப்பட்ட குற்றவாளி தப்பி ஓடியதாக என்கவுண்டர் செய்யப்பட்டார். இதற்காக யாரும் வருத்தப்படுவதற்கு ஒருவரும் இல்லை. காரணம், இது போன்ற கொலை குற்றவாளிகளை குறைந்தபட்சம் காவல்துறை கடுமையான இரும்பு கரம் கொண்டு நசுக்க வேண்டும், ரவுடிகள் மொழியிலே பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் இப்போ கமிஷனர் அருண் அவர்கள் மக்களுக்கு கொடுத்திருக்கிற நம்பிக்கை. இந்த கொலை குற்றவாளிகள் 22,000 ரவுடிகளும் 6,000 ரவுடிகள் அரசு கண்காணிப்பில் இருப்பதாக புதிய கமிஷனர் பொறுப்பேற்ற பிறகு சொல்லப்படுகிறது. இந்த 11 குற்றவாளிகள் மறைந்த திருவேங்கடம் உட்பட 11 குற்றவாளிகளை ஒரு வருட காலம் ஆம்ஸ்ட்ராங்கை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் என்கின்ற தகவலை காவல்துறை சொல்லுகிறது. ஒரு வருட காலம் இந்த ரவுடிகளை கட்டுக்குள் வைப்பதற்கு குறைந்தது ஒரு 3 கோடி ரூபாய் தேவைப்பட்டிருக்கும். ஒரு ரவுடி, நீங்க அவருடைய வாழ்க்கை முறை என்பது குறைந்தபட்சம் 24 மணி நேரமும் போதையில் இருப்பான்,
அவரை சுத்தி ஆட்கள் இருக்கும்,
ஆட்கள் இருக்கும், விபச்சார விடுதிக்கு விபச்சார பெண்களுக்கு தொடர்புல இருப்பான், சமூக விரோத செயல் செய்வான். குறைந்தது ஒரு ஆளை 11 பேர்ல ஒரு ஆளை ஒரு நாள் கட்டுப்படுத்துவதற்கு 10,000 ரூபாய் தேவைப்படும். இந்த 10,000 ரூபாய் என்றால் ஒருவனுக்கு 3 லட்சம் ரூபாய், 11 பேருக்கு 36 லட்சம் ரூபாய், ஒரு வருடத்திற்கு 5 கோடி ரூபாய் செலவு செய்யும். இல்லைன்னா இந்த 11 பேரை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியாது.
கண்டிப்பா.
10,000 இல்லைன்னா கூட 5,000 ரூபாய் ஒரு ரவுடி விட்டு 4 பேர் 5 பேர், இப்படி மாத கணக்கில் வருட கணக்கில் இவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு பல கோடி ரூபாய் செலவு செய்த சக்தி யார்? சாதாரணமாக தொழில்முறை கொலை குற்றவாளிகளான இவர்கள் ஒரு நபரை ஒரு மாதத்திற்கு அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் தேவைப்படும்.
3 லட்சம் ரூபாய்,
இப்படி 11 பேரை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு மாசம் 30 லட்சம் ரூபாய் தேவைப்படும். வருஷம்
5 கோடி ரூபாய்,
5 கோடி ரூபாய் தேவைப்படுகிற இவர்களுக்கு யார் நிதி கொடுத்தார்?
அவங்களுடைய பின்னணி யார் யார்?
யார்? ஒண்ணு. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், ரியல் எஸ்டேட் அதிபர்,
ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர்.
தலைவர். ரங்கநாதன் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அவரோட பங்குதாரர். கௌரி சங்கர் அவர் ஒரு பங்குதாரர். இவர்களுக்கு அண்ணா நகர் 6வது அவனியூல பெரிய ரியல் எஸ்டேட் அலுவலகம் இருக்கு. பல கோடி ரூபாய், 1 கோடி ரூபாயில வியாபாரம். இவருடைய திருமணம் நடந்த பொழுது பல நீதிபதிகள் கலந்து கொண்டார்கள். இப்படி சமூக அந்தஸ்துள்ள ஒருவரை கொலை செய்யக்கூடிய குற்றவாளி மிக சாதாரணமான நபருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்க முடியாது.
நிச்சயமா அதுக்கு பின்னணியில வந்து பெரிய
ஒண்ணு. ஆமா. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு தேதி குறிப்பிட்டு கொல்ல தேதி குறிக்கிற அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்கும் பலவீனமான ஒரு நபர் அல்ல. மிகுந்த ஒரு கட்டு காவல், கட்டுக்கோப்பு, ஒரு மாநில கட்சி, எப்பொழுதுமே ஒரு 25-50 பேர் கூட்டம் இருக்கு.
அவரை சுத்தி எப்பவுமே ஒரு கூட்டம் இருக்கும்.
அப்போ இந்த கூட்டம் இருக்கக்கூடிய நபரை மிக எளிதில நீங்க கொலை செய்து விட முடியாது. அப்போ ஒரு வருஷ காலம் இதற்கான ப்ராசஸ், திட்டம். இந்த திட்டத்தின் மூலம்தான் இந்த கொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் என்ன சொல்றாரு? அது திமுகவுடைய கூட்டணி கட்சி. அவரே என்ன சொல்றாரு? உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதுக்கு நடுவில் இன்னொரு தகவலும் வருது. என்ன தகவல்னா, மறைந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி வழக்கறிஞர் ஆளுநரை சந்திப்பதற்கு
சிபிஐ தேவை அப்படின்னு
ஆளுநரை சந்திப்பதற்கான நேரம் ஒதுக்கி தருமாறு ஒரு கோரிக்கை வைத்திருக்கு. அப்போ மாநில அரசாங்கத்தை தாண்டி இதுல சிபிஐ என்கொயரி வேணும்னு அந்த அம்மா கேட்குது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அண்ணாமலையினுடைய அறிக்கை என்னன்னா, இதுல திமுக தலையிட்டு இருக்கு. திமுகவை சேர்ந்த 3 பேர், அந்த கொலை குற்றவாளிகள் 3 பேர் திமுக உறுப்பினர் கார்டு உள்ளவர்கள். இது அண்ணாமலை தரப்பு சொல்றாரு. அண்ணாமலை தரப்பு சொல்லுவதை இதுல பார்த்தா நீங்க எல்லா கட்சியிலையும் ரவுடி இருக்கான்.
ஆமா, கட்சியில ரவுடிகள்
திமுக இருக்கான், அண்ணா திமுக, பாஜக இருக்கான், எல்லா கட்சியிலும் இருக்கா. ஏன்? அவர்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு அரண் ஒரு அரசியல் கட்சி தான். அதற்காக அவரு தான் கொலை குற்றவாளின்னு சொல்லிட முடியாது. அப்போ இந்த கொலையை பொறுத்தவரை இந்த கொலை எங்கு திட்டமிடப்பட்டது, யார் இதை நிறைவேற்றினால், இந்த குற்றவாளிகளுக்கு இத்தனை ஆண்டு காலம் பராமரித்தவர் யார், இப்படி பல கேள்விகள் நீங்க மர்மமா இருக்கு.
மர்மமா இருக்கு. இன்னைக்கு திருச்சி சிவா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஒரு எக்ஸ் பதிவுல வந்து சூர்யா, திருச்சி சூர்யா சொல்லியிருக்காருன்னா, இந்த கொலைக்கு வந்து சீமானும் தொடர்புத்தி ஒரு ஆடியோ நம்ம மிக விரைவில் வந்து நான் வெளியிடுவேன்.
சூர்யா
அதுக்கு வந்து இவருதான் நம்ம சாட்டை முருகன் பேசிய உரையாடல் இருக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடீர்னு ஒரு குண்டை போடுறாரு.
இல்ல,
பல்வேறு கட்சிகள் பல்வேறு கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா காவல்துறை அதுக்கான எல்லா கருத்துக்களும் உள்வாங்கி தானே அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்ல, அதான் காவல்துறை இப்போ 3 பேர் நல்ல அதிகாரிகள், கமிஷனர், அதே போல நீங்க ஐஜி இன்ட்டு செந்தில் வேலன், டேவிட்சன் ஆசீர்வாதம், இவர் 3 பேருமே நேர்மையான அதிகாரிகள். இவர்களுடைய கை கட்டப்படாமல் இருக்க வேண்டும். கையே நீங்க சென்னையில 14 தொகுதிகள்ல வர சட்டமன்ற தேர்தலில் ஆம்ஸ்ட்ராங் வேட்பாளரை நிறுத்தி தலித்துக்களுடைய செல்வாக்கை நிரூபிப்பதாக அவர் சமீப காலமாக சொல்லி வந்தார்.
கட்டப்படாமல்
14 தொகுதிகளில் சென்னையில் இருக்கு. 14 தொகுதிகளையும் எங்களுடைய தலித் வாக்கு வங்கியை நாங்கள் நிரூபிப்போம், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளர் நிறுத்தப்படுவார்
இல்ல, அவங்க தொடர்ந்து எல்லா தேர்தலும் அதுக்கான வேட்பாளர்களை நிறுத்தி தான் இருக்காங்க. 234 தொகுதியிலே வந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. 40 தொகுதியிலே வந்து எம்பியில வந்து வேட்பாளர் நிறுத்தி இருக்காங்க.
அப்ப இப்படியெல்லாம் இவருக்கு பின்னணியில ஒரு பெரிய அரசியல் நகர்ந்து கொண்டே இருந்திருக்கு. இந்த அரசியலுக்கு அரசியல் எதிரியா இல்லது தொழில்முறை எதிரியா? இப்ப தொழில்முறை எதிரின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீசினுடைய A+ இருக்கக்கூடிய ரவுடிகளை அனைவரையும் அழைத்து அவர் ஒரு தகுதிக்கு தகுந்தால் போல 1 கோடி ரூபாய் கொடுத்து அனுப்புறார். பல தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பட்டியலில் இருக்கிற ரவுடிகள் பூராம 1 கோடி ரூபாய் அவர்கிட்ட வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போய் சொந்த வாழ்க்கையில செட்டில் ஆகுங்க, யாரும் கொலை குற்றவாளிகளாக இருக்காதீங்க. இப்படி அப்போ இவரை பொறுத்த வரைக்கும்
திருந்தி வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ இதுல யார் குற்றவாளி? கடைசி காலத்தில் அவருக்கு எதிரிகளே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய கடைசி முயற்சி. அப்போ திருந்தி வாழ சொல்லுகிற பொழுது, திருந்தி வாழ்கிற பொழுது தொழில் முறையில் வருகிற எதிர்ப்புகளை சந்திப்பதற்கு அவர்களெல்லாம் சமாதானப்படுத்துகிற நிலை வந்த பிறகு ஏன் இந்த கொலை முயற்சி? அப்போ இந்த கொலை முயற்சி என்பது ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களால், ஒரு பெரிய ஆம்ஸ்ட்ராங்கை விட ஒரு பெரிய சக்தி தான் இதை செய்திருக்கணும். செய்வதற்கு இந்த குழு பயன்படுத்தப்பட்டிருக்கணும். இப்படித்தான் இந்த கொலையை அனுமானிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது உண்மையான குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப சிறுத்தை தலைவர் சொல்லுகிற பொழுது அதுல ஏதோ உண்மை இருக்கு.
இல்ல, அதே போல நீங்க காவல்துறை வெளியிட்ட அந்த சிசிடிவி கேமராவுடைய பதிவு பார்த்தீங்கன்னா உண்மையான குற்றவாளி தான் அவங்க சொல்றாங்க. அது அவங்களுடைய மூமெண்ட்டு, அவங்களுடைய பேரு எல்லாமே வந்து தெளிவா போட்டிருக்காங்க. குற்றவாளிகள் உண்மையானவர்கள், ஆனால் குற்றவாளிக்கு பின்னணியில யார் யார் இருக்காங்கன்னு நீங்க சொல்ற போல பல சந்தேகங்கள் வந்து எழுந்துட்டு தான் இருக்கு. அந்த சந்தேகத்துக்கு வந்து நிச்சயமா வந்து விடை கிடைக்குமான்னு தான் எல்லாம் எதிர்பார்க்கறாங்க.
இல்லை, இந்த வழக்கு எல்லாருடைய கவலை ராமஜெயம் கொலை வழக்கை போல மாறிவிடக்கூடாது. ராமஜெயம் கொலை வழக்கை போல 12 வருஷம் நீதியே கிடைக்கல.
ஆமா.
அதே போல திருநெல்வேலி ஜெயக்குமார் தனசிங்கு கொலையாகவும் அதே போன்று அதுக்கு நீதி கிடைக்கல. அப்போ காவல்துறையினுடைய கை ஏன் கட்டப்படுகிறது? யாரால் கட்டப்படுகிறது? காவல்துறையை நீங்க முழுசா விட்டீங்கன்னா புதுக்கோட்டை துரைசாமி என்கவுண்டர், இது நீண்ட காலத்துக்கு முன்பே திட்டமிடப்பட்டிருக்கணும்.
ஆமா,
இது காலம் தாழ்த்திய முடிவு. ரவுடிகளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நீங்க இரும்புக்கரம் குண்டி ஒடுக்கி ஆக வேண்டிய தேவை இருக்கு. திருவேங்கட என்கவுண்டர் நடந்த அதே நேரத்துல கொலையாளி கொலை செய்கிற வீடியோவை அரசு வெளியிட்டிருக்கு. இரண்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சிலர் அரசியல் கட்சி தலைவர்கள் எடப்பாடி, அண்ணாமலை, சீமான் எல்லாம் ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
எல்லாமே
இதுல இந்த கொலை குற்றவாளிகளுக்கு அனுதாபப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. அரசை விட நீங்க அருணை நம்பியாகணும்.
பொதுமக்கள் நம்புறாங்க.
என்ன காரணம்னா, இவர் அந்த ஆரம்பித்த மொழி ரவுடிகளுடைய மொழியிலே, ரவுடிகளுடைய
பாஷையிலே நான் பேசுவேன்,
அவர்களுக்கு பதில் சொல்லுவேன். இதுதான் எதிர்பார்த்த பதில். இதை தொடர்ந்து செய்து காவல்துறையுடைய கைகளை கட்டப்படாமல் இருந்தால் ரவுடிகள் கண்டிப்பாக ஒழிக்கப்படுவார்கள். ரவுடிகளை பாதுகாக்கக்கூடிய அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டுகொண்டால் ரவுடிகள் ஒழிக்கப்படுவார்கள். இதுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி.
நிச்சயமா வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். உங்களுடைய கருத்துக்களும் முன் வச்சிருக்கீங்க. காவல்துறை வந்து நேர்மையான முறையில வந்து அவர்கள் நீங்க சொன்னா போல வந்து கைகள் கட்டப்படாமல் இருந்தால் நேர்மையான முறையில் இந்த விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகள் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டுவார்கள் என்று நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.